ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இப்ப துலா ராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? தைரிய வீரிய ஸ்தானத்துல சூ சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானும் இருக்காங்கங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் பகவானும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்துல கேது பகவானும் இருக்காங்கங்க. பொதுவாவே நம்ம துளாராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்களோட இனிமையான பேச்சின் மூலமாவே மற்றவர்கள் கிட்ட ரொம்ப எளிதா நண்பனாயிருவாங்க. இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் தன்னோட முழு திறமையும் பயன்படுத்தி முழு பலத்தோட முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க ரொம்ப நம்பிக்கையானவங்க. அந்த நம்பிக்கைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம துளாராசிக்காரங்க செய்யவே மாட்டாங்கங்க. ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்துட்டுன்னா துடிச்சு போயிருவாங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணமே இவங்களுக்கு தனி அழகுதாங்க. நம்மளுடைய துளாராசிக்கார நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தெய்வ பலத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க அனுபவிச்ச அத்தனை கஷ்டங்களும் விலக போகுதுங்க. துலா ராசிங்கிறது கால புருஷனுக்கு ஏழாவது ராசிங்க. இவங்க எப்பவுமே நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தாங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரம் எடை போட மாட்டாங்க. இந்த வருடம் துலா ராசிக்கு ரொம்ப ஒரு சிறப்பான வருஷமா அமைய போகுதுங்க. அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்ட போகுதுங்க. ஏன் அதிர்ஷ்டம் கொட்ட போகுதுன்னே சொல்லாங்க. சொந்தமா வீடு கட்டுற யோகம், புத்தம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வண்டி வாகன யோகம்னு எல்லாமே உங்களுக்கு அமைய போகுதுங்க. தொழில்ல நல்ல ஏற்றம் இருக்குமுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுமுங்க. குறிப்பா வெளிநாட்டு வியாபாரம், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி மூலமா உங்க சொத்துக்களை நீங்க இன்னும் மேம்படுத்தலாமுங்க. தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு நல்ல மேன்மை உண்டாகுமுங்க. ரொம்ப காலமா பூசி சம பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த சிக்கல்கள் எல்லாம் இப்ப தீரப்போகுதுங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணுமுங்க. அதுதான் கோபம். கோவப்படாம நிதானமா இருக்க பழகுங்க. நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத உங்க ரகசியங்களை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. பணம், வேலை, புதுசா போட போற ஒப்பந்தம், தொழில் தொடங்குற ரகசியங்கள்னு எதையுமே வெளிப்படையா சொல்ல வேணாமுங்க. அது போல உங்க குடும்ப ரகசியங்களையும் ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணுங்க.
ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. முறையா உய உடற்பயிற்சி செஞ்சு உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய நாற்பது, ஐம்பத்தி ஒன்பது, எழுவத்தஞ்சு ஆகிய பாடல்களை தினமும் பாராயணம் பண்ணுங்க. உங்க ஊர்ல நடக்கிற கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருப்பணிகள்ல உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. மலை மேல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அதிகமா போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்சா காசி ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. வராகி அம்மன் மற்றும் நரசிம்மர் வழிபாடு உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்திக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குமுங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்குமுங்க. பண வரவு தாராளமா இருக்குமுங்க. கோர்ட்டு கேஸ் விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்குமுங்க. பொருளாதாரத்துல ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்படுமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்குமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு ஒற்றுமை கூடுமுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடை இல்லாமல் நடக்குமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு புதிய நண்பர்களிடம் பழகும் போது ரொம்ப கவனமா இருங்க. இறை வழிபாடு அதிகமா பண்ணுங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா இருக்குங்க. உங்களோட சொந்த வீடு வாகனங்கிற கனவு இந்த வருஷம் நிச்சயமா பலிக்குமுங்க. சமுதாயத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிற வை விஐபிகளோட நட்பு உங்களுக்கு கிடைக்குமுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க ஒரு பெரிய வீட்டுக்கு மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவான் பத்தாவது இடத்துக்கு பலன் தரப்போறாருங்க. இதனால உத்தியோகத்துல வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாகுங்க. ஆனா அதுக்கேத்த அங்கீகாரம் உங்களுக்கு தேடி வருமுங்க. உறவுக்காரங்க கிட்ட வா வீண் வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க. அது தேவையில்லாத மனஸ்தாபத்தை உண்டாக்குமுங்க. குடும்ப ரகசியங்களை வெளியில யார்கிட்டும் பகிர்ந்துக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பழைய கசப்புகள் எல்லாம் நீங்கிடுமுங்க. பிள்ளைகளோட விருப்பத்தை நீங்க முன்னின்று நிறைவேற்றுவீங்க. உங்க மகனோட அல்லது மகளோட உயர்கல்வி விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அயல் நாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு விசா கிடைச்சா அந்த கனவு நனவாகுமுங்க. டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து ragu kethu peyarchi வரப்போகுதுங்க. இதனால உத்தியோகத்துல ஒரு இடமாற்றமோ இல்ல வீடு மாற்றமோ வரலாமுங்க. அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் கிட்ட சண்டை போடாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் ரொம்ப நல்லதுதான் நடக்குமுங்க. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் தாமதம் இல்லாமல் வந்து சேருமுங்க. குடும்பத்துல ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி நடக்குமுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குமுங்க. கணவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச நகட்டுகளை நகைகளை வாங்கி தருவாருங்க. தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருமுங்க. கன்னி பெண்களுக்கு திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாம் இப்போ உடைபடுமுங்க. நீங்க என்ன விரும்புறீங்களோ அது எல்லாமே நிறைவேறுமுங்க. கல்யாண மேளம் கொட்டுமுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமுங்க.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல ஆர்வம் பிறக்குமுங்க. அரசாங்க தேர்வுகள் எல்லாம் நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா பண்ணுங்க, வெற்றி நிச்சயமுங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துளாராசி ஆண்கள் மற்றும் பெண்கள், நீங்க சின்ன தொழில் செஞ்சாலும் சரி பெரிய தொழில் செஞ்சாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியே கிடைக்க போகுதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப சிறப்பா இருக்குமுங்க. ஆனா தேவையில்லாம கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை மட்டும் பெருக்காதீங்க. தொழில்ல நல்ல அனுபவம் இருந்தா மட்டும்தான் அந்த புதிய முயற்சிகள்ல இறங்கணுமுங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகள் கிட்ட அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாமுங்க. ஆனா சீக்கிரமே அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்க பக்கம் இருக்கிற நியாயம் அவங்களுக்கு தெரியுமுங்க. வேலையை சரியா முடிக்கிறதுல மட்டும் கவனமாயிருங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வருமுங்க. வெளிநாட்டு யோகம் பிரகாசமா இருக்குமுங்க. ஏதாவது ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சு பார்த்துட்டு போடுங்க. துலா ராசிக்கு தடைகளை தாண்டி முன்னேற்றம் காண்பதாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைஞ்சிருக்குதுங்க. சகல விதமான கஷ்டங்களும் கவலைகளும் விலகி ஒரு பொற்கால பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழில்ல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய லாபம் கிடைக்குமுங்க. புதிய நண்பர்களோட வரவால உங்க வியாபாரம் செழிச்சு வளருமுங்க. தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் அதிகமாவே இருக்குங்க. சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகுதுங்க. தொழில இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாம் இப்ப காணாம போக போகுதுங்க. வியாபாரத்துல ஏதாவது அரசாங்க சிக்கல்கள் இருந்தா அது இப்பத்திலிருந்து நிம்மதி கிடைக்குமுங்க. ராகு கேது அஞ்சாம் இடம் மற்றும் பதினொன்னாம் இடத்துல நிக்கிறாங்க. ரொம்ப நாளா பாக்கி வச்சிருந்த குலதெய்வத்தோட நேர்த்தி கடனை இந்த வருஷம் நிறைவேற்றிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகுமுங்க. குரு பகவான் உங்க மேல யோக மலைய பொழிய போறாருங்க. நீங்க எதை எடுத்தாலும் அந்த காரியம் தங்கு தடை இல்லாமல் நடக்குமுங்க. சூரிய பகவான் உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாற்ற போறாருங்க. எதிர்ப்புகளே இல்லாத நன்மைகள் வந்து சேருமுங்க. சமுதாயத்துல உங்க செல்வாக்கு ரொம்ப உயருமுங்க. அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் தாராளமா கிடைக்குமுங்க. வேலை விஷயமா வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாமுங்க. இந்த வருஷம் உங்க வாழ்க்கை தரம் உயருமுங்க. உங்க உறவுகள் உங்களை ரொம்ப மரியாதையோடு பார்க்க போறாங்க. பணவரவு ரொம்ப தாராளமா இருக்குமுங்க. குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம போகுமுங்க. எல்லாமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வருமுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்க வீட்டு வாசப்படியே தேடி வருமுங்க. அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு வெற்றி வாய்ப்புகள் அள்ளித்தரக்கூடிய யோகமா இருக்குமுங்க. திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமா திருமணம் நடக்குமுங்க. கலைஞர்களுக்கு வெளிநாடுகள்ல இருந்து பெரிய வாய்ப்புகள் தேடி வருமுங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபம் கொட்டுமுங்க. இந்த வருஷம் முழுக்கவே நீங்க ரொம்ப பிரகாசமா இருக்க போறீங்க. மனசுல ஒரு பெரிய தெளிவு கிடைக்குமுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆளுமை தன்மை, நிர்வாக திறமை இதெல்லாம் ரொம்ப அதிகமாகுமுங்க. எங்க போனாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. முன்னாடி ஏமாந்து போன தொகை கூட இப்ப திரும்பி உங்க கைக்கு வந்து சேருமுங்க. கடந்த வருஷத்தை விட உத்தியோகம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
துலா ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை கடந்த காலத்தை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்பவே சூப்பரா இருக்க போகுதுங்க. ஆனா ஒரே ஒரு எச்சரிக்கை, அவசரமா எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மத்தவங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சிக்கிக்காதீங்க. இதையெல்லாம் மட்டும் தவிர்த்தீங்கன்னா உங்க வெற்றி உறுதியாகிடுமுங்க. எலெக்ஷன் எலெக்ஷன்ல நிக்கிறீங்க இல்ல ஏதாவது விவாதங்கள்ல கலந்துக்கிறீங்கன்னா கூட அங்கேயும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கிறாருங்க. குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி அவர் உங்களை காத்து நிற்பாருங்க. சனி பகவானும் உங்களுக்கு நல்லதுதான் செய்யறாருங்க. மத்த கிரகங்கள் எல்லாம் உங்களை தோஷங்கள்ல இருந்து பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்கங்க. சூரியன் ரொம்ப சிறப்பா இருக்காருங்க. அதிகாரத்துறையில இருக்கிறவங்க முத்திரை பதிப்பீங்க. பெருமாள் வழிபாடு துலா ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே விசேஷமான நன்மைகளை தருமுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. நெய் தீபம் போட்டு வேண்டிக்கோங்க. தவறாம உங்க முன்னோர்களை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வில்வேலைகளை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்றது இன்னும் கூடுதல் பலன்களை தருமுங்க. உங்களுக்கு மேற்கு மற்றும் தெற்கு திசைகள் ரொம்ப சாதகமான திசைகள் அமைய போகுதுங்க. சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த ஓரைகள்ல நீங்க செய்யற காரியங்கள் பெரிய நன்மைகளை அள்ளித்தருமுங்க. உங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாமே நல்லதா நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் பண்ணிடுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே கண்ணீர் போல கரைஞ்சு போயிடுமுங்க. உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறுமுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறோம்னா அதை அடைய முயற்சி பண்ணணுமுங்க. முயற்சி பண்ணாம உழைக்காம இருந்தா எதையுமே அடைய முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கடவுளை முழு மனசோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. கடவுள் மனசு வச்சுட்டா நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட பெரிய இடத்துக்கும் போயிடலாமுங்க. துலா ராசிக்காரங்களோட பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமே அவங்க உறவுகளுக்கு ஓடி போய் உதவி செய்யறதாங்க. மத்தவங்களுக்காக தன்னை வருத்திக்கிறத நிறுத்திட்டு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அறிஞ்சு செயல்படுங்க. இந்த உலகத்தோட நெளிவு சுழிவுகளை புரிஞ்சுக்கிட்டு பயணம் செஞ்சீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தாங்க. நல்லதே நடக்குமுங்க. துலா ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிதமான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில் அழுத்தம் இருக்குமுங்க. சில இடங்கள்ல சவாலா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா பதவி உயர்வு வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் சற்று தாமதமாக நடக்குமுங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் அதிகரித்து பணவரவு முன்னேற்றமா மூலதனத்தை அதிகரிக்க தகுந்த நேரம் இதுங்க. குடும்பத்துல இருந்து வந்த மன முரண்பாடுகள் விலகுமுங்க. பிள்ளைகளால செலவுகள் வரலாமுங்க. அலுவலகத்துல சாதகமான சூழ்நிலை இருக்குமுங்க. பதவியேற்றம், சம்பள அதிகரிப்பு வாய்ப்புகள் தாமதமாகலாமுங்க. வியாபாரத்துல சுமாரான விற்பனை நடக்குமுங்க. மறைமுக எதிர்ப்புகளை கண்டறியும் நேரம் இதுங்க. மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியா இருக்குமுங்க. பிள்ளைகளால மன நிம்மதி ஏற்படுமுங்க. பெரியோர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக பண சேமிப்புல கவனம் செலுத்தலாங்க. கலைத்துறையினர் ஒரு நிலையான இடத்தை பிடிப்பார்கள். புதிய முதலீடுகள்ல மிக எச்சரிக்கையா இருங்களாமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியான பலன்களுங்க. சந்திரனோட இட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க.
சனி அஞ்சுல இருப்பதால வியாபார எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் போகுமுங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிதானமா இருக்கணுமுங்க. புதிய நண்பர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாமுங்க. இந்த காலகட்டம் தொழில்ல துளாராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டுமுங்க. பண விஷயங்கள்ல மிக கவனமா இருக்கணுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. உறவினர்களோட வருகையால வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுமுங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்குமுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகுமுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டுங்க. சிலருக்கு புது வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகுமுங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையுமுங்க. ஆனா குடும்பத்துல அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடுமுங்க. மாத பிற்பகுதியில உறவினர்களால குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவுமுங்க. குடும்ப விஷயங்கள்ல அவர்களோட தலையீட்டை அனுமதிக்க வேண்டாமுங்க. வாகனத்துல செல்லும் போது கவனமா இருக்கணுமுங்க. நண்பர்கள் மூலம் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடுமுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் செயல்படுவார்கள்ங்க. பதவி உயர்வுக்கு வாய்ப்புண்டுங்க. கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறுமுங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்குமுங்க. உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்யணுமுங்க. அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாவே கிடைக்குமுங்க. மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுமுங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாமுங்க. மாத பிற்பகுதியில ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இது இருக்குதுங்க. உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படுமுங்க. குடும்ப உறவினர்கள் உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளதுங்க. அனைவரிடத்திலும் சரிசமமாக நடந்து கொள்ளும் துளாராசி அன்பர்களே, நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவது நன்மையை தருமுங்க. அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வமுடையவர்கள். இந்த மாதம் கஷ்டம் நீங்கி சுகம் உண்டாகுமுங்க. பணவரத்து கூடுமுங்க. எதிர்ப்புகள் மறையுமுங்க. பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையுமுங்க. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகுமுங்க. வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் ஏற்படுமுங்க. வேலை தவறி உண்ண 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 வேண்டி இருக்குமுங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால செலவு ஏற்படுமுங்க. அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவது தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்குமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படுமுங்க. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்குமுங்க. பணி நிமித்தமா பயணம் செல்ல வேண்டி வரலாமுங்க. குடும்பத்துல இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்குமுங்க. பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீர்கள். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்குமுங்க.
மற்றவர் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமா இருக்குமுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகுமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்குமுங்க. முக்கிய நபர்களோட ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்குமுங்க. கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்குமுங்க. நண்பர்களால தேவையான உதவி கிடைக்குமுங்க. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். மனதுல மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகுமுங்க. எதிர்ப்புகளை சாமர்த்தியமா சமாளிப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவுமுங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா chithirai மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல கடன் பிரச்சனை உங்களுக்கு தீருமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. எதையும் நிர்ணயிக்கும் திறன் குறையலாமுங்க. பண வரத்து தாமதப்படுமுங்க. கையிருப்பு கரையுமுங்க. மற்றவர்களுக்காக உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரலாமுங்க. கவனமாக இருப்பது நல்லதுங்க. உடல் சோர்வும் ஏற்படலாமுங்க. ரெண்டாவதா swathi நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகுமுங்க. பிள்ளைகளுடன் அன்புடன் நடந்து கொள்வது நல்ல பலன் தருமுங்க. பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாமுங்க. தசா புக்தி அனுகூலம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறுமுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா visakam ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல பரம்பரை சொத்துக்கத்துல சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுமுங்க. பெண் நண்பர்களிடம் மிகவும் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் பழகுங்கள். அவர்களால் சில பிரச்சனைகள் எழலாமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் இருக்குமுங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இருபதியான நிலை ஏற்படுமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று ஏழுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளிங்க. வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி விநாயகருங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வெள்ளிக்கிழமைகள்ல தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றி அருகம்புல்லால அர்ச்சனை செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் கொண்டு அரு கொண்டு அர்ச்சித்து வருபடுவது நன்மையை தருமுங்க. மேலும் நீங்க வழிபட வேண்டிய இன்னொரு தெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாளுங்க. அதற்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை எழுவத் இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யுங்க. களத்திரத்தின் மேன்மைதனை மேதினுக்கும் உளத்திரத்தால் உணர்த்தியதில் உயிர் பெருக்கி மலர்கொடியால் ஆசி பெற்ற காவியனே வளம் பெறவே அருள் செய்வாய் போற்றி போற்றி. இன்னொரு பரிகாரம் சொல்ற, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டு வர பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.